வணக்கம் மக்களே, குதிரைவாலியில் இருக்கக்கூடிய அற்புத நன்மைகளை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க மக்களே. தானியங்கள் எப்போதுமே உடல் ஆரோக்கியத்திற்கு நன்மை செய்யக்கூடிய பொருள். தானியங்களிலும் சிறப்பு வாய்ந்தது kuthiraivali arisi. ஸோ குதிரைவாலிக்கென்றே தனி சிறப்பு ஒரு குணமே இருக்குது. இது எல்லா வயதினருக்கும் ஏற்ற சக்தி மிகுந்த பொருளும் கூட. வாங்க அதில் என்னதான் அப்படி இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ குதிரைவாலி அப்படின்றது ஒரு சிறு தானியம். தற்போது தானியங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கும் நன்மை செய்யக்கூடிய பெரிய விஷயமா இருக்குது. ஸோ குதிரைவாலி அரிசியில் குறைந்த அளவு கலோரி இருக்குது. நம்ம வழக்கமாக எடுத்துக்கொள்ளும் அரிசி, கோதுமை உணவுகளை காட்டிலும் இதில் அடங்கி இருக்கக்கூடிய அந்த கலோரியின் அளவு வந்து பார்த்திங்கன்னா மிக குறைவு. அதோடு நார் சக்திகள் மிகுந்த உணவாக இந்த ஒரு தானியம் இருக்குது. ஸோ குதிரைவாலி அரிசியில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா vitamin A, vitamin B, vitamin C, vitamin D, vitamin K, இரும்பு, மெக்னீசியம், காப்பர் போன்ற சத்துக்கள் நிறைவாக இருக்குதுங்க. உடலுக்கு தேவையான புரதம், கொழுப்பு, கார்போஹைட்ரேட், கா கரோட்டின், மாவு சக்தி இந்த மாதிரியான விஷயங்களும் நிறைய இருக்கிறதுனால நம்மளுடைய உடலுக்கும் நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ மலப்பிரச்சனை வந்து நமக்கு இருக்குதா? மலச்சிக்கல் பிரச்சனை உண்டாகாமல் தடுக்க முடியும். செரிமான கோளாறுகளுடன் வராமல் தவிர்க்க முடியும். குதிரைவாலியில் இருக்கக்கூடிய ஸ்டார்ச் ரெசிடென்ட் செரிமானத்திற்கு பெரிதும் துணை புரியும். இவை கார்போஹைட்ரேட் வேகமாக செரிப்பதை தாமதப்படுத்தும். இதனால உடல்ல குளுக்கோஸ் அதிகரிப்பது கட்டுப்படுத்துவதனால நீரிழிவு நோயாளிகளுக்கு குதிரைவாலி ஏற்ற ஒரு உணவாக இருக்குது. ஸோ குதிரைவாலி ரத்தத்தில் குளுக்கோஸ் அளவை மெதுவாக வெளிப்படுத்துவதனால சர்க்கரை நோயாளிகள் அவசியம் எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவுல இதுவும் ஒன்று. ஸோ இதை அடிக்கடி உணவில் எடுத்துக்கொண்டா சர்க்கரை எப்போதும் கட்டுக்குள் இருக்கும். இதில் இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் கண் சம்பந்தமான கோளாறுகள் வரவிடாமல் வந்து செய்யும். ஸோ குதிரைவாலி அரிசி வந்து சிறுநீரை பெருக்கக்கூடிய தன்மை கொண்டது. இது உடலில் இருக்கக்கூடிய அதிகப்படியான உப்பை கரைத்து வெளியேற்றும். இவை நல்ல ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் போன்ற செயல்படுறதுனால உடலில் இருக்கக்கூடிய நச்சை நீக்கி தூய்மையாக வந்து நம்மளுடைய உடலை இருக்க பயன்படுது. kuthiraivali arisi உணவுக்கு பதிலாக இதை சமைத்து நம்ம சாப்பிடலாம். அதாவது நம்ம அரிசி சாதத்தை சாப்பிட்றதுக்கு பதிலாக இதை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ குதிரைவாலியை சாப்பிடும் முறை வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். இதை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டு அதன் பிறகு சமைக்கணும். ஸோ தினமும் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. வாரத்திற்கு மூன்று முதல் ஐந்து நாட்கள் வரை எடுத்துக்கொள்ளலாம். ஸோ வந்து நிறைய பிரச்சனை இருப்பவர்கள்லாம் வந்து குதிரைவாலி எடுத்துக்கொள்ளலாமா அப்படின்ற ஒரு சந்தேகம் கண்டிப்பாக இருக்கும்.
ஸோ வளரும் பிள்ளைகளுக்கு அவர்களது உடல் எடை, உயரம் பொறுத்து குதிரைவாலியை சேர்க்கலாம். கர்ப்ப காலத்திலும் கர்ப்பிணிகள் அவ்வப்போது குதிரைவாலி அரிசியை எடுத்துக்கொள்ளலாம். உடலுக்கு வேண்டிய ஆற்றலை குதிரைவாலி அரிசி தருது அப்படின்றதுல மாற்றம் கிடையாது. ஸோ குதிரைவாலி சாப்பிட விரும்பவர்கள் அதிகம் வந்து பார்த்திங்கன்னா பாலிஷ் செய்த அரிசியெல்லாம் வாங்கக்கூடாது. அதன் சத்து வந்து நிறைவாக இருக்காது. அதனால பாலிஷ் செய்யாத குதிரைவாலி அரிசியாக வந்து பார்த்து வாங்குங்க. ஸோ இந்த குதிரைவாலி அரிசியை சமைத்து தான் சாப்பிட வேண்டும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. சத்து மாவு கஞ்சியும் சேர்த்துக்கலாம். ஸோ குதிரைவாலி அரிசியை கஞ்சியாக்கி நம்ம குடிக்கலாம். வெறுமனே வந்து தயிர் சாதம் சாப்பிடும்போது குதிரைவாலி அரிசியில் வந்து செய்யலாம். அரிசியின் ருசி வந்து அமர்க்கலமாக இருக்குங்க. இதில் வந்து சர்க்கரை பொங்கல், லட்டு, அதிரசம் போன்ற எல்லா இனிப்பு சார்ந்த விஷயங்கள்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது காய்கறிகளை நறுக்கி சேர்த்து உப்புமா மாதிரி செய்யலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டிஷ்ஷு நம்ம பிடிக்கக்கூடிய டிஷ்ஷெல்லாம் நம்ம செஞ்சு சாப்பிட்றதுனால நம்மளுடைய உடலுக்கு வந்து ஆற்றல் அளிப்பதோடு ஆரோக்கியத்திற்கு ரொம்ப நல்லது. ஸோ இப்போல்லாம் வந்து சிறுதானிய உணவுகளில் செய்யப்பட்ட பிஸ்கெட் வகைகளும் இருக்குது. அதில் சிறுதானியங்களுக்கு தனி இடம் இருக்குது. அதனால் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அந்த மாதிரி வந்து நம்ம சாப்பிட பாருங்கள். ஸோ வளரும் குழந்தைகளுக்கு தேவைப்படக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள், பாஸ்பரஸ், கால்சியம், நார் சத்து, புரத சத்து, இரும்பு சத்து அனைத்துமே வந்து இந்த குதிரைவாலி அரிசியில் அதிகமாக காணப்படுதுங்க. ஸோ வளரும் குழந்தைகளுக்கு குதிரைவாலி அரிசியை தினமும் உணவாக சமைத்து சாப்பிட கொடுத்து வந்தால் நாள் முழுக்க சுறுசுறுப்பாகவும் ஆற்றலுடனும் இருப்பாங்க அப்படின்னு வந்து ஆய்வுகள் சொல்லுது. ஸோ குதிரைவாலி அரிசியில் இருக்கக்கூடிய அந்த பாஸ்பரஸும் சுண்ணாம்பு சத்தும் வந்து அதிக அளவில் காணப்படுது. இந்த குதிரைவாலி அரிசியை சமைக்கும் போது கால்சியம் பாஸ்பேட்டாக மாறுது. இதனால் தினசரி உணவில் குதிரைவாலி அரிசியை சமைத்து சாப்பிடும்போது எலும்புகள் வலிமை பெறுவதோடு பற்களும் நல்லா உறுதியாக இருக்கும். பொதுவாக சர்க்கரை நோய் ஏற்பட காரணமாக இருப்பது நம்ம அதிக அளவில் கார்போஹைட்ரேட்டோட உணவுகளை வந்து உண்பது தான். ஸோ குதிரைவாலி அரிசியை பொறுத்த வரைக்கும் இதில் நார் சத்து மட்டும் புரத சத்தும் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் இருக்குது. இன்று சர்க்கரை நோயாளிகள் பலர் வந்து அரிசி உணவின் மாற்றாக கோதுமையை தான் வந்து உண்டு வர்றாங்க. ஆனால் கோதுமையை காட்டிலும் இந்த குதிரைவாலி அரிசி தான் உடலில் அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை சேராமல் இருக்க உதவுது. அதனால் சர்க்கரை நோயாளிகள் இதை வந்து உண்ண முயற்சிக்கலாம். ஸோ நார் சத்து மற்றும் இரும்பு சத்து வந்து பார்த்திங்கன்னா குதிரைவாலி அரிசியில் அடங்கியிருக்கு. அதனால் என்ன பண்ணணும், மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவர்கள் இந்த குதிரைவாலி அரிசியை நாள்தோறும் சமைத்து சாப்பிட்டா நல்ல தீர்வு கிடைக்கும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகள், மூல பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து குதிரைவாலி அரிசியை சாப்பிட்றதுனால கூட நமக்கு சரியாக போகுது. ஸோ பீட்டா கரோட்டின் சத்து வந்து குதிரைவாலி அரிசியில் இருக்குங்க. இந்த பீட்டா கரோட்டின் கண் குறைபாட்டை தடுக்கக்கூடிய ஆற்றலை கொண்டிருக்கு. அதனால் தினசரி குதிரைவாலி அரிசியை சமைத்து உண்டு வந்தால் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குறைபாடுகள் இதெல்லாம் நீங்கி பார்வை திறன் அதிகரிக்கும். மற்றும் கண்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கருவளையம், இப்போல்லாம் நாளடைவில் வந்து நிறைய பேருக்கு கருவளைய பிரச்சனைகள்லாம் வந்து ஏற்படுது.
ஸோ அதை தடுக்கணும் அப்படின்னா நீங்கள் தேவையில்லாத ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்க தேவையில்ல. ஸோ இந்த மாதிரி நல்ல உணவும் ஏதாவது வந்து அற்புதமான விஷயங்களும் நீங்கள் பயன்படுத்தினாவே போதும். ஸோ குதிரைவாலி அரிசியில் புரத சத்து, மாவு சத்து, நார் சத்து, தாது உப்புகள் பெரும் அளவில் இருக்கிறதுனால உடல் எடையை குறைக்கவும் கொழுப்பை குறைக்கவும் இது அதிகமாக பயன்படுது. அதோடு உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கவும் இது வந்து உதவுது. ஸோ குதிரைவாலி அரிசியை தொடர்ந்து உணவாக உண்டு வந்தால் நீர்க்கடுப்பு பிரச்சனை நீங்கிரும். அதே சமயம் வந்து சிறுநீரை பெருக்குவதோடு உடலில் உள்ள தேவையற்ற உப்புகள் மற்றும் கழிவுகளை அகற்றவும் இது உதவுது. மேலும் சிறுநீர் பாதையில் ஏற்படக்கூடிய புண்கள், கட்டிகள் இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் வந்து போக குதிரைவாலி அரிசிக்கு வந்து நிறையவே வந்து நன்மைகளை வந்து பெற்றுத்தருது. குதிரைவாலி அரிசியை தினசரி உணவில் பயன்படுத்தி வந்தால் செரிமான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மேலும் உடலை வந்து கட்டுக்கோப்புடன் வைத்து கொள்ளவும் இது உதவும் அப்படின்னு வந்து ஆய்வுகள் சொல்லுது. அதே சமயம் முதியவர்களுக்கு ஏற்படக்கூடிய ஜீரண கோளாறுகளை வந்து இது சரி செய்ய உதவக்கூடிய ஒரு அற்புதமான விஷயங்க. ஸோ குதிரைவாலி அரிசியில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து, புரத சத்து, நார் சத்து அதிக அளவில் இருக்கிறதுனால இது வந்து இரத்த சோகை நோயை வந்து பார்த்திங்கன்னா போக்கும், உடல் வலிமையை பெருக்கும். பெருமளவில் வந்து இந்த அரிசியை சாப்பிட்றதுனால மருத்துவர்களும் சொல்லியிருக்காங்க, நல்ல ஒரு உணவாகவும் நம்மளுடைய உடலை வந்து கலோரியை வந்து குறைச்சிட்டு நம்மளுடைய உடலுக்கு ஆற்றலை வந்து ஏற்படுத்தும். ஸோ மழைக்காலத்தில் பெரும்பாலான மக்கள் சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரியான பிரச்சனைகளால் பாதிக்கப்படுறாங்க. இதற்கு முக்கிய காரணமாக உடலை ஏற்படக்கூடிய அந்த நோய் தொற்று, பருவநிலை மாற்றம். ஸோ சளி, இருமலும் குதிரைவாலி அரிசியும் வந்து ஒரு வகையில் சிறந்த சி தீர்வாக வந்து இருக்கு. மேலும் சுவாச கோளாறு பிரச்சனை உள்ளவர்களும் இதை தொடர்ந்து உண்டு வந்தால் நல்ல ஒரு பலன் பெற முடியும். அவ்வளோதான் மக்களே. எனவே இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. தொடர்ந்து ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நமக்கு பலன் அளிக்கும். ஸோ இது போன்ற அற்புதமான தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை தொடர்ந்து கேட்கணும், பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பாருங்கள், ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வணக்கம்.